குதியங்கால் வலியிலிருந்து முற்றிலுமாக குணமாக இந்த ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா போதும். குதியங்கால் வலி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதியங்கால் ஜவ்வு இறுக்கமாகறதுனால வருது. இது செப்பல்ஸ் ஹார்டாக போகிறதுனால வரலாம், அன்ஈவன் சர்ஃபேஸில் மேடு பள்ளத்தில் நடக்கிறனால வரலாம். இதுவான்ற குதியங்கால் வலியை வெறும் மாத்திரையினாலும் ஃபிசியோதெரப்பினால் முறையிலும் முற்றிலுமாக குணப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா அந்த ஜவ்வு வந்து டைட்டாக இருக்கிறதுனால வர பிரச்சனை. அந்த இருக்கிறதை இழக்கிறதுக்கு ரெண்டே எக்ஸசைஸ் இருக்குங்க. இதை சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு குதியங்கால் வலி சுத்தமாக இருக்காது. ஒரு குதியங்காலை ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையை வந்து இப்படி பிடிச்சிட்டு நல்லா விரிக்கிறீங்க. விரித்து ஒரு அஞ்சு செகண்ட் வைக்கிறீங்க, தென் ரிலாக்ஸ் பண்ணுறீங்க, நல்லா மசாஜ் பண்ணுறீங்க. இதே வந்து ரிப்பீட் பண்ணுறீங்க ஒரு டென் டைம்ஸ். இது வந்து நம்பர் ஒன் எக்ஸசைஸ். ஜவ்வு வந்து டைட்டானதை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு ரிலாக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இந்த ஈஸியாக கையில் பண்ணுறது போக சில நாள் கீழே குனிய முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி துண்டை இப்படி போட்டுக்கிட்டு நீ கால் நீட்டிக்கிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு five seconds, then relax, stretch, relax. So இந்த ரெண்டு எக்ஸசைஸும் தவறாமல் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் கால் மணி நேரம் பண்ணிங்கனாலே ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளில் கம்ப்ளீட்டாக அந்த வலி குறைஞ்சிரும்.